உப்பு வந்து சுத்தி பண்ணியாச்சு. பார்த்திங்கன்னா அந்த முருங்கைத்தழை வந்து 1 கிலோ உப்பு பயன்படுத்தியிருக்கிறேங்க. கஸ்டமருக்கு ஒரு அரை கிலோவும் நமக்கு ஒரு அரை கிலோவும். இருங்க, நான் வச்சுட்டு நான் வீடியோ பேசுகிறேன். இது பாருங்கள், அப்படியே கலரே வந்து கொஞ்சம் சேஞ்சஸ் ஆயிரும். ரொம்ப பளீர்னு இருக்கக்கூடிய உப்பு கூட நம்ம இதுமாரி முருங்கைத்தழை போட்டு சுத்தி பண்ணும் போது கொஞ்சம் அப்படியே கலர் வந்து சேஞ்சஸ் இருக்கும். பல பலன்னு வெள்ளையாக இருக்காது. ஏன்னா மேலே வந்து அந்த கலருக்காக போடக்கூடிய அந்த கோட்டின் இதுதான் ரசாயனம். ஓகேங்களா? இதில் நம்ம இன்னும் புரிஞ்சுக்கணும்னா கடலே இன்றைக்கி மாசாயிடுச்சு. கடல்லையே பல கழிவுகள் கலந்துட்டுருக்குது. மொத்த உலக நாடுகளும் கழிவுகள் எங்கே போய் லாஸ்ட்டாக சேர்றதுன்னா கடல் தான். கடல் மாசு ஆகுதில்ல, அங்கங்கே ஆயில் கொண்டு வரக்கூடிய, கச்சா எண்ணெய் கொண்டு வரக்கூடிய கப்பல் கமுந்து போடுது, அது எண்ணெய் கலக்குது, சாக்கடை கலக்குது. 1 கிலோ உப்புக்கு அரை கிலோ முருங்கைத்தழை போடுற மாதிரி வரும். அல்லது குறைஞ்சபட்சம் ஒரு கால் கிலோனாச்சும் போட்டுக்குங்க. போட்டு நல்லா அந்த பொரியும் தன்மை முடிகிற வரைக்கும் கிண்டுங்க. அதேமாரி ரொம்ப பொரிய விட்றாதீங்க. ஏன்னா அது வந்து பொரிஞ்சுன்னா உடஞ்சிரும். கிண்ட கிண்ட உடஞ்சி அந்த துகள் வந்து உப்போட கலந்துக்கும். மறுபடியும் நம்ம சுத்தி பண்ணுறதுக்கு அர்த்தம்லாம் போயிடும். அதனால் இதுமாரி வந்து ஒரு முக்கால் பதம், முக்கால் பதம்னா அந்த பொரியிற சவுண்டெல்லாம் தணிஞ்ச உடனே அந்தாண்ட கருக்கிற அளவுக்கு போகக்கூடாது. சவுண்டு போடுறது நின்றுச்சுனாவே ஓகே அப்படின்னு அர்த்தம். இதை பிறகு நீங்கள் இப்படி எடுத்துக்கலாம். ஒவ்வொரு இலையாக உருவி போட்டிங்கன்னா அதை எடுக்கிறதுக்கு சிரமமாக இருக்கும். ஆனால் பேன் போட்டு விட்டு நீங்கள் தூத்தி விட்டிங்கனாவே பறந்துடும். இருந்தாலும் உங்களுக்கு எடுக்கிறதுக்கு எளிமையாக இருக்கணும்னா அப்படியே கொத்து கொத்தாக போட்டுருங்க. ஓகேங்களா? இதுமாரி லீவ்ஸு கொத்து கொத்தாக போட்டிங்கன்னா ஒன்று எடுத்திங்கனாவே அதில் 4-5 இலை வந்துடும். அந்த உப்பில் உள்ள அந்த எக்ஸ்ட்ரா கெமிக்கல் கோட்டிங்கு, அதை தாண்டி உப்புலேயே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? விஷத்தன்மை எந்த ஒரு பொருளையும் அந்த காலத்தில் சுத்தி முறை பயன்படுத்துவாங்க. சுத்தமாக வந்து கழுவிட்டு பயன்படுத்தி சாப்பிடு, தண்ணியில் நல்லா அலசுங்கிறாங்களே. காரணம் என்னென்னா அதில் உள்ள பாக்டீரியாவாகட்டும், அதில் உள்ள விஷத்தன்மையாகட்டும் நீக்கி நம்ம எடுத்துக்கணுங்கிறது தான் அந்த காலத்துடைய பல வழிமுறைகள். அதனால தான் மிளகாய் சுத்தி முறை இருக்குது, உப்பு சுத்தி முறை இருக்குது. உப்பை வச்சே பல மூலிகை சுத்தம் பண்ணிருக்கிறாங்க, மிளகை வச்சு சுத்தம் பண்ணிருக்காங்க, மஞ்சத்தூளை வச்சு சுத்தம் பண்ணிக்கிறாங்க, மண்ணை வச்சு சுத்தம் பண்ணிருக்கிறாங்க, ஒரு சில மூலிகை வச்சு சுத்தம் பண்ணிக்கிறாங்க. சுத்தி முறைங்கிறது அனைத்துக்குமே அவசியம். ஓகேங்களா? நம்ம முருகன் சிலை போகர் தயாரித்த நவபாசானம் சிலை கூட அந்த நவபாசானத்தையே சுத்தி முறை பண்ணி தான் அந்த விஷத்தன்மையை குறைச்சி அதை வந்து பயன்படுத்திக்கிறாங்க, சிலையாக பயன்படுத்திக்கிறாங்க. அதுதான் வந்து அருமருந்தாகவும் செயல்பட்டுருக்குது அந்த காலத்தில். அதனால் வந்து இதுமாரி நீங்கள் கொத்தாக போட்டுங்க. அப்படியே கொஞ்சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்படியே இந்த தலையும் வந்து கலர் மாறும். நீங்கள் நார்மலாக பார்த்தீங்கன்னா வேறு மாரி இருக்கும், உப்பில் போட்டு பார்த்தீங்கன்னா வேறு மாரி இருக்கும். ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணி இழுத்துக்கும். உப்போடைய தன்மை ஒரு 50 to 50 காணாமல் போயிடும். இந்த உப்பை நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுக்கு பாதிப்பு வராது பெரிய அளவுக்கு. நமக்கு ஸ்கின்னுக்கு பயந்துக்க தேவையில்ல. அதேமாரி உப்போடைய அளவும் உடம்புல வந்து இப்போ அதிகமாக அதிகரிக்காது. அதுமாதிரி உப்பையும் குறைச்சி எடுத்துக்கோங்க உணவில், தப்பு கிடையாது. உப்பு இருந்தால் தான் நமக்கு ஒத்திரியுமே. கசப்பு துவர்ப்பு எல்லாம் மல்டிபிளாக வரணும். ஓகேங்களா? இதுமாரி இதுக்கு மேலே நம்ம யூஸ் பண்ண முடியாது, வேஸ்ட்டு தான். வேணுமா மாட்டுக்கு வந்து நம்ம பழந்தண்ணி காட்டும் போது அதை போட்டுக்கலாம். ஏன்னா அதில் உப்பு இருக்கிறதுனால பழந்தண்ணி பெரும்பாலும் உப்பு போட்டு மாட்டுக்கு கரைச்ச மாட்டாங்க. புண்ணாக்கு இதுமாரி போடும்போது உப்பு போடுவாங்க. நார்மல் பழந்தண்ணியே குடிக்கும். அதில் வேணுமா போட்டு விட்டா தலைக்கு தலையாச்சு, அதுக்கு கொஞ்சம் உப்பு அது சரியாக போயிடும். ஏன்னா அது அதிகமாக தண்ணி குடிக்கும். ஓகேங்களா? அதனால் மாட்டுக்கு வேணுமா யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்மகிட்ட மாடு இல்லை, அதனால் நம்ம கீழே போட்டுடலாம். இதுமாரி நம்ம சுத்தம் பண்ணிக்குங்க. ஓகேங்களா?
கொஞ்சம் சுடுது. ஆறிடுச்சுன்னா அதன் பிறகு எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு நண்பர்களுக்கு ஒரு அரை கிலோ அனுப்பிட்டு நான் ஒரு அரை கிலோ வந்து நம்ம வீட்டுக்காக ஒரு கிலோவாக செஞ்சேன். ஒரு கிலோவுக்கு அரை கிலோனாச்சும் கம்பல்சரி பச்சை முருங்கைக்கீரை வந்து பறித்து போடுங்க. அதுக்கு தான் ஒரு செடி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீண்டும் அடுத்த வீடியோல நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். பாருங்கள், எவ்வளோ எடுத்து போட்டிருக்கிறேன், இன்னும் இருக்குது, எடுக்கணும். உப்பில் கை வச்சு நமக்கு என்ன பிரச்சனை வருமா அப்படிங்கிறீங்க. தேங்காய் எண்ணெய் லைட்டாக தடவிக்குங்க. டேரெக்டாக கை மேலேயும் உப்பு பார்த்தாலும் அலர்ஜி வரும் தான். பார்ப்போம். ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வழிமுறைகள் இருக்குது. நம்ம பாட்டுக்கு தப்பு தப்பாக செஞ்சிடக்கூடாது, அதே நமக்கு பாதிப்பாக அமைஞ்சிடும். ஓகே, இது வந்து இதுக்கு மேலே பேனில் தான் நம்ம வச்சு கொஞ்சம் ஆறுனொட்டி சுத்தம் பண்ணணும்.
நான் சத்தியமா இங்கேயே வச்சுக்கிறேன்.